அதிகாலை அவைக்கு நேரம் ஆயிற்று. டேய் அன்பே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
டேய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோடு. டேய் டேய், நான் என்ன சொன்ன உன்னை?
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
உனது மனைவி மக்கள் குடும்பத்தோடு நீ நலத்தோடு இருக்க சொன்ன.
ஐயா, நான் நலத்தோடு இல்லைங்க, நான் பொறுப்பாக இருக்கிறேங்க, பொறுப்பாக இருக்கிறேன்.
நான் சொல்லவே இல்லையடா.
எங்க அப்பங்கார என்ன பொறுப்பாக ஆகிட்டான். உக்காந்து
டேய், உங்க அப்பங்கார உன்ன புறம்போக்கு ஆகிட்டானா?
எவனை பார்த்தாலும் அடிக்கலாமான்னு தோணுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, அவ திடீர்னு வயசுக்கு வந்துட்டா.
சரி, இது விளங்காதவனே, அது நல்ல சடங்கு தான்டா.
அது இரு நல்ல தாடுங்க, இல்லை அது கெட்ட தாடுங்க.
என்னடா சொல்ற?
அவ வயசுக்கு வந்தால ஒரு அண்ணங்கார இரு மரியாதைக்குதா, அண்ணா வயசுக்கு வர போறேன்டா, இன்னைக்கு வரட்டா நாளைக்கு வரட்டானா, இல்லை நாளானிக்கு வரட்டானா, இல்லை ஒரு மாதம் வந்து வரட்டானா, வீட்டுல துட்டு தான் இல்லையானா அப்படின்னு கேட்டுலாம் வந்துருக்கோம்.
அறிவு கட்டவனே, யாரையும் எதையும் கேட்டு வருவதல்ல. ஒரு பெண்ணின் வயது 16 வயது.
ஓ my God, அது இருக்கா ஒரு துட்டு வருமா?
அவள் 16 பூர்த்தி என ஏற்க வருகிறாள். பணம் இருக்க பார்த்து வரலாம்.
எவனா போய் 2000 ரூபாய் கேட்டா சொக்கா புட்டின்னு கேட்கறான், எப்படா தரேன்னு. சரி பரவாயில்ல, அவ வயசுக்கு வந்தா எல்லாத்தையும் செஞ்சு போட்டாங்க.
சரி, டேய், ஆண் மகன் வயது வரான், அவ எப்படா வரான்?
நான் வயசுக்கு வந்து என்னவே செஞ்சு போட்டேன். ஆமா, அப்ப நீ இன்னும் வயசுக்கே வரலையா?
என்ன சொல்ற?
சேம் சேம் பப்பு சேம். ஆண்களும் வயசுக்கு வராங்க.
எப்போது?
அவங்களுக்கு எப்ப அருமை முளைச்சிக்கின்னு வருதோ அப்ப அவங்க வயசு வந்த அர்த்தம்.
அடடே, ஆண் மகனுக்கு அருமதி தொடங்கி
ஆமாங்க, இவங்களா வயசு வந்துக்கோ, இவங்களா வயசு வந்துக்கோ, தக்கறான் பாருங்க, என்னைக்கோ நாளைக்கு வந்துக்கிறான்.
வருங்காலத்தை பார்க்கக்கூடியவன்.
அவனுக்கு எப்படியா காட்ட வேண்டித்தான். ஆனா ஒண்ணுங்க, ஆம்பளைங்களாம் பாவப்பட்டு ஜென்முங்க, பாவப்பட்டு ஜென்மம்.
என்னப்பா சொல்ற?
இன்னாத்தான் பிறகுறோம், இன்னாத்தான் வளரும், இன்னாத்தான் சாவரும் அப்படின்னு தெரியாமே இருக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாது.
யா
வயசுக்கு வந்தா போதும், ஒரு வாரம் டேரா கட்டி உட்கார வச்சுறாங்க. இட்லி தோசை வட்டா பூரி கேசரி முட்டை பால் நல்லா சனரி தள்ளிங்கிறாங்க ஒரு வாரம். ஆம்பளைங்க வயசுக்கு வந்தா வேலைக்கு போடான்னு அமைச்சிருக்கோம். அப்படின்னா நான் பாவத்தை பண்ணா
விளங்காதவனே, அது பெண்களுக்கு தேவையான சடங்கு, ஆண்களுக்கு சடங்கு அல்ல.
அப்ப ஆம்பளைக்கு தேவையா? மச்சிட்டீங்க மச்சிட்டீங்க, எங்கடா அந்த கண்ணாடி செலவு போது மச்சிட்டீங்க.
நகனவர் நகனம் எப்படி?
அது வந்து சட்டம் போடு. பொம்பளைங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு புட்டிச்சு கூட போறேன்.
சரி,
ஆம்பளைங்க நாங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு ஒரு குவார்டர் சுட்ட கருவாடு வாங்கி கொடு.
நீங்க தான் ஆரம்பத்தில் குடிக்க ஆரம்பிச்சிருங்க.
நீ குடுக்கல, எங்க சாமாத்தி நான் குடிச்சுங்கிறோம்.
குடிக்கிறது பெரிய சாமர்த்தியம்.
ஏதோ ஒன்று மஞ்சா தண்ணிலாம் சுத்தி ஆச்சு.
சரி, யாரவன் நல்லதா போச்சு.
உடனே வந்துட்டான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன். யார் வீட்டை மஞ்சா தண்ணி சுத்திங்கிறாங்கோ, எவன் தள்ள மிளகா அடிச்சுட்டு போடலாம் அப்படின்னு வந்துட்டான்.
அப்படியா?
வந்தவன் என்ன கட்டந்துமா, 25 சவரங்காக நான் வரதட்சினார்.
என்ன கேட்டா 25 சவரம். ஏண்டா எவனோ கேட்டா என்ன அடிக்க வர?
ஒரு ஆத்திரமாக எவனை பார்த்தாலும் அடிக்கல வந்து வந்துங்கிறான். 25 சவரம், ஒரு சவரம் என்ன ரேட்டு?
இன்று 58,000.
58,000 ஒரு சவரம். 25 சவரம் எவன் பொண்டா தாலி அறக்குத்தவன்.
டேய் டேய், அப்படியே சொல்லப்படாது.
ஏங்க இருக்கிற ஓட்டுவான், இல்லாதன்னா பண்ணுவான், இல்லாதன்னா நாலு போட்ட புள்ளி பேத்து வச்சுக்கிறான். அவன் அவன் என்ன பண்ணுவான்? ஒரு தாய் 10 மாதம் சுமந்தெடுத்து அந்த குழந்தை பெற்று எடுத்து காட்டியும் அவங்க படுறா சாவும் தாங்க தெரியும்.
ஒரு தாய் தாய் ஒரு அன்னையானவள் 300 நாள் சுமந்து ஒரு குழந்தையானது மண்ணில் ஜனனமாகின்ற போது ஒரு தாய் பிரசவம் என்ற வழியா அவள் இறந்து பிழைக்கிறாள்.
அவ்வா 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 அப்படியே பொம்பளை கொஞ்சம் பிறந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துக்கிறாங்க.
சரி,
இன்னும் அது ஒரு வாரம் 25 சவரங்க பாரா கட்டி மூடுவாரா. 3 மாசம் நல்லா ஜாலியாக வச்சிருப்பாரா. 4ஆம் மாசம் இறங்குவாரா குமுறத்துக்கு.
அதான் நடக்குது நாட்டில்.
இதுல திவாலிக்கு ஒரு சவரம், பொங்கலுக்கு ஒரு சவரம், எவனா சவரமலைக்கு போனா ஒரு சவரம், எவனா சத்தனா காரியம் கர்மான்னு வாழ.
இதெல்லாம் நம்ம தாய் விட்டு கடமை.
என்னங்க தாய் விட்டு கிழமை? இவர் படுத்து கட்டில வேற, மெத்த வேற, மிச்சி வேற, கிரண்டு வேற, சோறாத்து குண்டா வேற.
இதெல்லாம் தாய் விட்டு கொடுக்க வேண்டிய சீர்வரிசை.
அப்ப அவன் என்ன புடங்க ஒரு வேலை செஞ்சு சாப்பாடு வைக்கிறாத கம்நாட்டி என்ன கல்யாணம் பண்றீங்க, என்ன இசு போங்கடா.
மாப்பிள்ளை அப்படி சொல்லப்படாது. அவன் எடுத்துமா, நமக்கு தான் இருக்கு.
என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, என்னது என்னது?
எங்க அப்பா நான் போறேன்னு சொல்லிட்டான், விட்டான்ட்டான். இன்னொன்னு கேக்குறான், போண்டோ
டேடே விளங்காதவ, அது ஈரம் போண்டா இல்ல ஈரோண்டா.
ஏதோ ஒரு அண்டா. ஏன்டா பாய் கல்யாணத்துக்கு ஒரு மாசம் தரா, இப்ப ஏன்டா ஈரா போண்டா கேட்கிறேன் அப்படின்னு கேட்டா, இனிமே தான் வண்டி ஓட்ட கத்து போறேன்டா.
டே நம்ம கிட்ட வண்டி வாங்கி தான் ஓட்டவே கத்துக்கிறான்.
வண்டி ஓட்ட தெரியாது கம்நாட்டி, என் தங்கச்சி அப்படி ஓட்டி கொடுப்பான் உட்கார வச்சு.
டேய் அப்படி அல்லடா, நம்ம கிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு உன் தங்கையை பின்னால உட்கார வச்சு ஓட்டு.
ஏங்க எந்த காலத்துல இருக்கிறான்?
யா யா
இப்போ எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்? அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போதும், அவன் ஸ்டார்ட் பண்றது தான் தாமசம். வண்டி விட்டானா 100
போகும்போது 100.
போசல் 100 வச்சாலும் 108 தூக்கின்னு வராங்க. போட்டு கை தனியா, கால் தனியா, தலை தனியா, 10 5 கடை வா என் புள்ள விடவா எவாயோ யாவும் ஓட்ட சொல்றான். அப்படியே அவர் ரெண்டு பக்கம் தான் கமல் தான் ரவிச்சா போய் சேர வந்துட்டான்.
சரி சரி, உன் காமம் நியாயமானது.
அவன் ஒண்டியா போனா கூட பரவாயில்ல, நடுவில் பல்வாளிக்கு போறான், அவனாச்சும் தூக்கி போறான்.
பரவாயில்ல. அப்படியா?
இவன் தான் இப்படின்னு பார்த்தா இன்னொருத்த ஓட்டிக்கினே வரான்.
அவன் எப்படி
அறியாத பொண்ணை பார்த்தோன்னா அவனுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. முன்னில
சாகசம்.
அப்படியே மோத வந்து ஆக்சிடென்ட். என்னடா பைக் ஆக்சிடென்ட் சொல்றான்.
சரி சரி, உன் கோபம் நியாயமானது, பரவாயில்ல,
ஏதோ என் சம்பளத்தை வச்சு அது வாங்கி கொடுத்து கல்யாணம் நடக்க போகுது. 25 சவரம் பண்ணும். எப்படி போடுவான்?
கஷ்டம் தானே.
பட்டால ஒரு அடிச்சு வித்து பொண்ணு போட்டான், புள்ளைய புறம்போக்கு ஆக்கிட்டான்.
அடடே,
இப்போ நான் ஐயோஸ் இருக்கிறேன். ஐயோஸ்காரன் இன்னைக்கோ நாளைக்கோ பார்த்துட்டான்.
ஏண்டா அடடே விளங்காதவனே, ஏரியில புறம்போக்களை எவ்வளவு இறங்குறது?
ஏன்டா கேட்டா ரோட்டு அகலம் பார்த்துருவான். ஏங்க ஏழை புள்ளா தண்ணிக்கிறான், அவன் விரால் பிடிச்சிக்கிறான்.
அப்படியா சொல்ற?
நானும் சொல்லிக்கணும் உக்காந்து கதை கட்டிக்கிறேன்.
என்ன சொல்ற?
சாவுரு பின்னாடி பார்த்தான், எது பார்த்தாலும் கனவு.
கனவுல கிடையா கதையா சொல்லு.
அந்த கனவுல எங்க அப்பனா வந்து யாத்தியமா அந்த பட்டா வித்துது நீதா.
வந்தவ யாரு? வித்தவ யாரு? கேட்காதவன் பட்டாவை வித்தவன் நான்.
அப்போ அப்போ அப்போ
சரி விடு. ஏண்டா காலத்தை விட கட்டுக்கதை கொடுத்து இருப்பாய்?
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டேன், விட்டு தள்ளு.
டாய் அன்பே, அபிராமி என்ற ஒரு பெண்ணை மணந்து அன்னவள வந்து நீண்ட நாள் பிள்ளையே இல்லாமல் இருந்தார்.
ஏ சப்கோ tell me come on. Okay okay oh oh my God,
சிவனை குறித்தேன் தவம் புரிந்தேன்.
yes.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான்.
ஓகே.
அவன் பிறந்தவன் மனைவி இறந்து விட்டான்.
போட்டுமாங்க, பொண்டாட்டியே தேவையில்லைங்க.
ஏன்டா
அவன் தாலி கட்டி இப்போ ஐது கிடக்குறான். ஏன்டா தாலி கட்டணும், இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஏன்டா தாலி கட்டணும் இப்போ வருத்தப்பட்டுங்கிறான். சில பேர் வெளியே சொல்ல முடியல பாரு.
என்ன சொல்ற?
சில பேர் பார் டீ கல்ல உட்காந்து கிடப்பான். சில பேர் பார் ஒயின் ஷாப்ல எப்பத்து கிடப்பான். சில பேர் பார் இதான் சாங்க சவர்மாலை பேச மாலை பண்ணி ஓடி போறான். ஏன் போறானுங்க?
என்னடா சொல்ற? ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, முடக்கா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போடணுமா?
விளங்காதவனே, ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு?
அப்போ ஏரி வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏரி வேலையா?
ஆம்பளைங்க பிரியாத்தா ஏரி வேலை விட்டு வச்சுக்கிச்சோம். அண்டர்ஸ்டாண்டிங்?
ஆமா ஆமா, ஏரி வேலை அப்படியே நடக்கும்.
ஏங்க இன்னும் 2 மாசம் போட்டுங்க 1000 ரூபாய் ஏரி வேலைக்கு.
டாய், எனது மனைவி வந்தபோது என் மகனை கண்ணை இவை போல் காத்து வளர்த்து விட்டேன்.
Okay. Oh my God.
அவன் ஜாதகத்தை என்று கணித்து பார்த்தேன். இவன் சிவனருளால் பிறந்திருக்க என் மகனுக்கு சிவமணி என்று பெயர் என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவளை வந்து கொண்டிருக்கிறான்.
Nice name. சொல்லவே இல்லை.
அவன் வரவேற்பிற்காக தான் சீக்கிரம் அழைத்து வா.
கொலகலா முடிச்சலாம். ஐயோ பேசுங்க வந்து
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே.
அன்பின் எல்லை. Come on you.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர்
மாந்தர தெய்வம்,
மண்ணு காப்பார் மன்னர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம், அன்னையோ பிதாவும் முன்னணி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும்.
தாய் மனம் உண்டு.
பெருமை சிறந்த பூமியும் வந்து பூமியை மிஞ்சும் தாய் மரம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையை தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை.